Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா புனன் அவர்கள். நாள் December 12. நாம் ஒளியில் நேர்மையுடன் நடந்திட வேண்டும். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டு இருப்போம். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7வது வசனம். ஒளியில் நடப்பதற்கு முதலாவது தகுதியாய் இருக்க வேண்டியது நாம் ஒன்றையும் தேவனிடத்தில் மறைக்காமல் இருக்க வேண்டும். அதாவது அவரிடத்தில் உள்ளதை உள்ளபடியே எல்லாவற்றையும் சொல்வதாகும். தேவனை நோக்கி செல்வதற்குரிய முதல் படி நேர்மைதான் என்பதை நான் ஆணித்தரமாய் கண்டிருக்கிறேன். புரட்டி பேசும் உண்மையற்றவர்களை தேவன் அருவருக்கிறார். வேறு எவரையும் கடிந்து கொள்ளாத அளவிற்கு மாய்மாலக்காரர்களையே இயேசு அதிகமாய் கடிந்து கொண்டார் என்பதை நாம் அறிய வேண்டும். நாம் பரிசுத்தமாகவோ அல்லது பூரணமாகவோ இருக்கும்படி முதலாவதாக தேவன் கேட்கவே இல்லை. ஆனால் முதலாவதாக நேர்மையாய் இருக்கும்படியே நம்மிடம் கேட்கிறார். இதுவே உண்மையான பரிசுத்தத்தின் ஆரம்பம் ஆகும். இந்த ஊற்றுக்கண்ணில் இருந்துதான் மற்ற அனைத்தும் புரண்டு வர முடியும். நாம் அனைவருமே மிக எளிதாய் செய்யக்கூடிய ஒன்று இருக்கும் என்றால் அது நேர்மையாக இருப்பதுதான். ஆகவே எந்த பாவத்தையும் உடனடியாக தேவனிடம் அறிக்கை செய்து விடுங்கள். பாவமான சிந்தைகளுக்கு மலுப்பலான நாகரீகமான வார்த்தைகளை சூட்டாதிருங்கள். நீங்கள் உண்மையில் உங்கள் கண்களினால் விபச்சார மயக்க இச்சை கொண்டுவிட்டு நான் தேவனுடைய சிருஷ்டிப்பின் அழகை மாத்திரமே ரசித்தேன் என்று கூறாதிருங்கள். அதேபோல் கோபத்தை நியாயமான கோபம் என்றும் அழைக்காதிருங்கள். இவ்வாறு நேர்மை அற்றவர்களாய் இருந்தால் நீங்கள் ஒரு காலும் பாவத்திலிருந்து ஜெயம் பெறவே மாட்டீர்கள். ஆகவே ஒருபோதும் பாவத்தை தவறு என்று அழைக்காதிருங்கள். ஏனென்றால் இயேசுவின் ரத்தம் உங்களுடைய எல்லா பாவங்களை மாத்திரமே கழுவ முடியும் அல்லாமல் உங்கள் தவறுகளை அவருடைய ரத்தம் கழுவாது. ஆம், நேர்மையற்ற ஜனங்களை அவர் ஒரு காலும் கழுவி சுத்திகரிப்பதே இல்லை. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 13வது வசனம். ஆகவே நேர்மையுள்ள ஜனங்களுக்கு மாத்திரமே சுவிசேஷத்தில் நம்பிக்கை இருக்கிறது. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தகப்பனே, குறைகள் ஏராளம் இருந்தாலும் அவைகளை மறைக்காமல் ஒளியில் வைத்து நேர்மையாய் உம்மிடம் அறிக்கை செய்து பரிசுத்தத்தில் வளர கிருபை செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.